சுட சுட இட்லியோட இந்த புதினா சட்னியை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டு தோசை சாப்பிட்றவங்க நாலு தோசை சாப்பிடுவாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல்லு பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு பத்து தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடணும். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா இந்த இலைங்கெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியோடு சேர்த்து இறக்கிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.